ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். மேய்ச்சலுக்கு போகிறோம். ஹ ஹேய் ஹ இப்போ மேயறாங்க ஓரளவுக்கு. ஏய் இங்க வா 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 வா. ஹ இன்னும் மேய மாட்டேங்குதுங்க, ஓடிக்கினே இருக்குதுங்க. ஹ இப்படி பாதி அப்படி பாதி. ஹ ஹ ஒரு ஒரு மூலைக்கு ஒன்று ஒன்று ஓடுது. ஹ போய்கினே இருக்குது பாரு. ஏய் குதிரை கையில இப்படி அடங்க மாட்டேங்குது வர வர. வா, இவங்களை மடக்கிறதுக்குள்ள நான் கூட ஒன்று ஒன்று ஒரு ஒரு மூளை போகுது. ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டேன். ஹா வா வா, ஓடியாராங்க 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 ஓடியாராங்க. அது போகிறாள், அவள் தான் இச்சு போட்டுங்க. கையில் கையில் யாரும் நிற்கிறா பாரு. ஏய் கையில் கையில் முடிவா மதிக்க மாட்டேன் இது கூட. ஹ புளியா மரம் வெட்டி போட்டுக்கிறான் அவன். அங்கே போய் பார்க்கலாம். ஹ புளியா இந்த மிதங்கிட்டு இருக்குது. ஸோ அந்த மரத்தம் தான் வெட்டிக்கிறாங்க. ஏய் வா மைக்கில். ஹ ஜாக்கியா ஜூலி எங்க? ஜூலி எங்கடா? அவளுக்கு வேறு உடம்பு சரியில்லை, மூணு நாள் ஆட்டுக்கே வரல. இன்றைக்கி தான் வந்துக்கிறா. மாத்திரைலாம் வாங்கி வந்து ஊற்றினேன். ஆ சண்டை போடாமல் தோணுங்க உங்களுக்கு தான். கருப்பி ஏன் போட்டா? இன்றைக்கி கருப்பி அவள் பொண்ணு மகா கருவாச்சி, அந்த பட்டை பொண்ணு, இன்னொருத்தர் யார் கண்மணி, இவங்கெல்லாம் இன்றைக்கி ஓட்டி போயிடுவாங்க. இவங்க உள்ளே போய் மாயிறாங்க. வாடாங்க வாடா. கருப்பி அங்கே இருக்கிறான், இங்கே தானே இருக்கிறான். வா கத்திங்க அடப்ப. ஜூலி அடப்பையா? தண்ணி வேறு காட்டணும். இன்றைக்கி வெயில் காயலை, திட்டமாக தான் காயுது. மழை வருமானான்னு தெரில. எல்லாம் வேலைங்காக்குதுன்னு உள்ளே ஓடியான்ட்டாங்க. வேலைங்க இருக்க சொல்ல தோண மாட்டேங்குதுங்க, எல்லாம் சொல்லத்தான் அலையுதுங்க. ஓ ஹா போங்க போங்க, அப்படியே வெளியே போங்க. காயெல்லாம் கிடையாது, இருந்தால் பொறுக்குங்க, இல்லைன்னா வெளியே போங்க. வா நீ எடுத்துக்கினியா? மயிலா முன்ன முன்ன ஓடி போடு. உனக்கு முன்ன ஓடையில் பின்னாடி நின்றுடு. லன்ச் டைம், உங்களுக்கு தண்ணி காட்டிட்டு சாப்பிட வேண்டியது தான். ஜாய்க்கே ஜூலி எங்கடா? அது ஆளையா காணோம். கையிலையா? போ போ, அதுக்கு கொஞ்சம் கடிங்க அதெல்லாம். நான் போய் சா நான் போயிட்டு சாப்பிட்டு விட்டு வருகிறேன். அது வரைக்கும் மேய்ந்து கொள்ளிருங்கள். தண்ணி குடிங்க போய். வா வா வா. ஏய் போய் தண்ணி குடி, போய் தண்ணி கேட்டீங்க முன்னாடியே வந்துங்கிறீங்க. போ.
ஏய் வா, போ தண்ணி குடி போ, கையில போ. ஹெய் ஹெய் வா. ஆ மயில் நில்ல, தண்ணி வேணாவா? ஆ ஆ குடி, தண்ணி குடி. நாளை சாயந்தரம் தான் வீட்டுக்கு போனால் தான் தண்ணி. ஆ அழகே குடிக்கலாம் போங்க. ஆனால் ஆ ஆ லஞ்ச் முடிந்தது. இவனு கொஞ்ச நேரம் பத்துன்ட்டு வந்துட்டாங்க கிளம்பி. உள்ளக்கு போகிற போங்கடா. இவன் விளையாட பசங்க மூணு போட்டால் ஒன்று இறந்து போச்சு. ஆ உள்ளே வாங்கடா. மைக்கில் மயில் எப்போ போடுவா தெரில. போ போய் வாய் வெளில வா. நேற்று பால் கொடுத்துங்கிறேன். இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக போகிறேன். இன்னைக்கு ப்ரோக்ராமுக்கு டான்ஸ் ப்ரோக்ராம், அதனால் சீக்கிரமாக கிளம்பி விட்டேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஹெய் ஹெய் எல்லாம் போடு போடு. ஹெய் போங்க போங்க, போ போ போ.